எல்லாம் உன்னால வந்து உன் மகனால வந்தது. அவன் மட்டும் ஒழுங்கா என் பொண்ணு கட்டுற தாலி கட்டிருந்தா இப்படியே நடக்குமாயா?
உன் பொண்ணு எவனையாவது இழுத்து ஓடி போயிட்டாளா?
வெளியில தெரிஞ்ச அவமானம் நான் நினைச்சிட்டு இருக்கேன், உனக்கு எப்படியா தெரியும்?
வீட்டுல இருக்கிற வயசு பொண்ணு வெளியில போன தெரியாம அங்க என்ன? அவங்க ரெண்டு பேரும் என் வீட்டுல இருக்காங்க.
உன் வீட்லயா?
10 நிமிஷத்துக்கு முன்னாடி என் மருமக அவங்களுக்கு கல்யாணமே பண்ணி வச்சிட்டா.
யோ குப்புசாமி செட்டியார, அவ என் கௌரவத்தோட விளையாடுறா. அப்புறம் உன் மருமகன் கூட பார்க்க மாட்டேன், அவளை சும்மா விட மாட்டேயா?
யோ, நீ அவளை என்ன பண்ணாலும் சரி, இப்போ ஒரு வயசுக்கு வந்த பொண்ணை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அப்படின்னு அவன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணு. கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளதல்ல, அதை பத்தி எனக்கு கவலையே இல்ல. ஆனா உண்மை கௌரவம் கிடக்கூடாது. ஏன்னா நீ என்னுடைய டியர் மோஸ்ட் ஃப்ரெண்டு, புரியுதா?
கம்ப்ளைண்ட் கொடுக்கத்தான் போறேன், உள்ள தள்ளத்தான் போறேன்.
அப்புறம் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். இந்த வீட்டுக்கு வரும்போது இந்த விவகாரம் எல்லாம் நான் சொல்லித்தான் உனக்கு தெரியுங்கிற மாதிரி காட்டிக்காதீயா. நான் அப்படி ஏச குசலா பேசுவேன், அதெல்லாம் நடிப்பு. புரியுதா?
10 நிமிஷத்துல உன் பையனோட வரேன்.
டாடி.